கலவரம் ஏற்பட்ட பிறகு முதன்முறையாக நாளை மணிப்பூர் செல்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள நலத்திட்ட பணிகளை தொடங்கி வைக்கிறார். மக்கள் சந்திப்பு பயணம் மகத்தான வெற்றி பெறும் என தவெக தலைவர் விஜய் அறிக்கை. காவல்துறை கட்டுப்பாடுகளை கட்சியினர் ராணுவ கட்டுப்பாடுடன் பின்பற்றவும் வலியுறுத்தல். அரியலூரில் தவெக தலைவர் விஜய் நாளை பரப்புரை செய்ய காவல்துறை அனுமதி. ரோட் ஷோ, வரவேற்பு நிகழ்ச்சி நடத்தக்கூடாது என்பன உள்ளிட்ட இருபத்தி ஐந்து நிபந்தனைகள் விதிப்பு. மயிலாடுதுறை, கடலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் மாவட்டங்களில் செப்டம்பர் பதினாறு மற்றும் பதினேழாம் தேதிகளில் கனமழை. சென்னையில் எண்பத்தி இரண்டாயிரத்தை நெருங்கும் ஒரு சவரன் ஆபரண தங்கத்தின் விலை. ஒரே நாளில் சவரனுக்கு எழுநூற்று இருபது ரூபாய் அதிகரிப்பு. டெல்லியில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்த நயினார் நாகேந்திரன். செங்கோட்டையன் சந்திப்பு தொடர்பாக அமித்ஷா எதுவும் சொல்லவில்லை என தகவல். இயற்கை விவசாயம் செய்வதற்காக நாற்பது லட்சம் ரூபாய் பத்திரப்பதிவு கட்டணம் செலுத்தி நிலம் வாங்கியுள்ளேன். பல கோடி ரூபாய் செலவில் சொத்து வாங்கியுள்ளதாக தகவல் வெளியான நிலையில் அண்ணாமலை விளக்கம். விஜயலட்சுமியிடம் இருபத்தி நான்காம் தேதிக்குள் மன்னிப்பு கேட்காவிட்டால் கைது செய்வதற்கான தடை ரத்து செய்யப்படும். நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு கெடு விதித்த உச்சநீதிமன்றம். பூந்தமல்லியில் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வைர மோதிரத்தை தொலைத்த ஆசிரியர். மைதானத்தில் கிடந்த மோதிரத்தை கண்டெடுத்து ஒப்படைத்த மாணவர்கள். காட்பாடி அருகே அரசு ஒப்பந்ததாரர் ஜெயராஜ் வீட்டில் நடைபெற்ற சிபிசிஐடி சோதனை நிறைவு. ஒன்பது முப்பது மணி நேரம் நடைபெற்ற சோதனை நிறைவடைந்த நிலையில் ஜெயராஜை சென்னை அழைத்துச் சென்ற காவல்துறை. திண்டிவனத்தில் உள்ள வன்னியர் சங்க அலுவலகத்திற்குள் செல்ல முயன்ற அன்புமணி தரப்பினர். ராமதாஸ் ஆதரவாளர்கள் அலுவலகத்திற்கு பூட்டு போட்டதால் வாக்குவாதம். யூபிஐ செயலிகள் மூலம் வாங்கும் பொருட்கள் சேவைகளுக்கான தினசரி பரிவர்த்தனை வரம்பு பத்து லட்சம் ரூபாயாக உயர்வு. செப்டம்பர் பதினைந்து முதல் அதிகரிக்கப்படும் நிலையில் இருவருக்கிடையிலான பரிவர்த்தனை வரம்பு ஒரு லட்சமாகவே தொடரும். மாதத்தவணையை செலுத்தாவிட்டால் கடனில் வாங்கிய செல்போனை முடக்க திட்டம். ரிசர்வ் வங்கி புதிய விதிமுறையை கொண்டுவர உள்ளதாக தகவல்.
நாட்டின் பதினைந்தாவது குடியரசு துணைத் தலைவராக பதவியேற்றார் சி பி ராதாகிருஷ்ணன். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் செய்து வைத்தார்.
I.
I, Chandanapuram Ponnusamy Radhakrishnan.
நேபாள தலைநகர் காத்மாண்டுவில் ஓய்ந்தது போராட்டம். கடைகள் திறக்கப்பட்டு இயல்பு நிலை திரும்புகிறது. ஈக்வடார் நாட்டில் அரசுக்கு எதிராக வலுக்கும் போராட்டம். கண்ணீர் புகை குண்டுகளை வீசி கலைத்த காவல்துறை. கலவரம் ஏற்பட்ட பிறகு முதன்முறையாக நாளை மணிப்பூர் செல்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள நலத்திட்ட பணிகளை தொடங்கி வைக்கிறார். மக்கள் சந்திப்பு பயணம் மகத்தான வெற்றி பெறும் என தவெக தலைவர் விஜய் அறிக்கை. காவல்துறை கட்டுப்பாடுகளை கட்சியினர் ராணுவ கட்டுப்பாடுடன் பின்பற்றவும் வலியுறுத்தல். அரியலூரில் தவெக தலைவர் விஜய் நாளை பரப்புரை செய்ய காவல்துறை அனுமதி. ரோட் ஷோ, வரவேற்பு நிகழ்ச்சி நடத்தக்கூடாது என்பன உள்ளிட்ட இருபத்தி ஐந்து நிபந்தனைகள் விதிப்பு. மயிலாடுதுறை, கடலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் மாவட்டங்களில் செப்டம்பர் பதினாறு மற்றும் பதினேழாம் தேதிகளில் கனமழை. சென்னையில் எண்பத்தி இரண்டாயிரத்தை நெருங்கும் ஒரு சவரன் ஆபரண தங்கத்தின் விலை. ஒரே நாளில் சவரனுக்கு எழுநூற்று இருபது ரூபாய் அதிகரிப்பு. டெல்லியில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்த நயினார் நாகேந்திரன். செங்கோட்டையன் சந்திப்பு தொடர்பாக அமித்ஷா எதுவும் சொல்லவில்லை என தகவல். இயற்கை விவசாயம் செய்வதற்காக நாற்பது லட்சம் ரூபாய் பத்திரப்பதிவு கட்டணம் செலுத்தி நிலம் வாங்கியுள்ளேன். பல கோடி ரூபாய் செலவில் சொத்து வாங்கியுள்ளதாக தகவல் வெளியான நிலையில் அண்ணாமலை விளக்கம். விஜயலட்சுமியிடம் இருபத்தி நான்காம் தேதிக்குள் மன்னிப்பு கேட்காவிட்டால் கைது செய்வதற்கான தடை ரத்து செய்யப்படும். நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு கெடு விதித்த உச்சநீதிமன்றம்.
பூந்தமல்லியில் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வைர மோதிரத்தை தொலைத்த ஆசிரியர். மைதானத்தில் கிடந்த மோதிரத்தை கண்டெடுத்து ஒப்படைத்த மாணவர்கள். காட்பாடி அருகே அரசு ஒப்பந்ததாரர் ஜெயராஜ் வீட்டில் நடைபெற்ற சிபிசிஐடி சோதனை நிறைவு. ஒன்பது முப்பது மணி நேரம் நடைபெற்ற சோதனை நிறைவடைந்த நிலையில் ஜெயராஜை சென்னை அழைத்துச் சென்ற காவல்துறை. திண்டிவனத்தில் உள்ள வன்னியர் சங்க அலுவலகத்திற்குள் செல்ல முயன்ற அன்புமணி தரப்பினர். ராமதாஸ் ஆதரவாளர்கள் அலுவலகத்திற்கு பூட்டு போட்டதால் வாக்குவாதம். யூபிஐ செயலிகள் மூலம் வாங்கும் பொருட்கள் சேவைகளுக்கான தினசரி பரிவர்த்தனை வரம்பு பத்து லட்சம் ரூபாயாக உயர்வு. செப்டம்பர் பதினைந்து முதல் அதிகரிக்கப்படும் நிலையில் இருவருக்கிடையிலான பரிவர்த்தனை வரம்பு ஒரு லட்சமாகவே தொடரும். மாதத்தவணையை செலுத்தாவிட்டால் கடனில் வாங்கிய செல்போனை முடக்க திட்டம். ரிசர்வ் வங்கி புதிய விதிமுறையை கொண்டுவர உள்ளதாக தகவல். நாட்டின் பதினைந்தாவது குடியரசு துணைத் தலைவராக பதவியேற்றார் சி பி ராதாகிருஷ்ணன். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் செய்து வைத்தார்.
I.
I, Chandrapuram Ponnusamy Radhakrishnan.
நேபாள தலைநகர் காத்மாண்டுவில் ஓய்ந்தது போராட்டம். கடைகள் திறக்கப்பட்டு இயல்பு நிலை திரும்புகிறது. ஈக்வடார் நாட்டில் அரசுக்கு எதிராக வலுக்கும் போராட்டம். கண்ணீர் புகை குண்டுகளை வீசி கலைத்த காவல்துறை.